ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினேழு. மாத்ருக் பிரபன்ன பசுபாச விமோக்ஷனாய முக்காய பூரி கருணாய நமோ அலயாய ஸ்வாம்சேன சர்வதனுப்ருன்மனசி பிரதீத பிரத்யக்திருஷே பகவதே பிருஹதே நமஸ்தே. Word by word meaning. மாத்ருக் என்னை போன்ற பிரபன்ன சரணடைந்த பசு ஒரு மிருகம் பாச சிக்கலிலிருந்து விமோக்ஷனாய விடுவிப்பவரான அவருக்கு முக்தாய ஜட இயற்கையின் களங்கத்தால் தொடப்படாதவரான பரமனுக்கு பூரி கருணாய எல்லையற்ற கருணையுடைய நம எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அலையாய என்னை விடுவிப்பதில் ஒருபோதும் கவனக்குறைவாகவோ அல்லது சோம்பலாகவோ இருக்காதவர். ஸ்வ அம்சேன பரமாத்மாவெனும் உமது அம்சத்தால் சர்வ அனைத்திலும் தனுபிரத் ஜட இயற்கையின் உடலை ஏற்றுள்ள ஜீவராசிகள் மனசி மனதில் பிரதீத அங்கீகரிக்கப்பட்ட பிரத்யக் திருஷே எல்லா செயல்களுக்கும் நேரான பார்வையாளராக பகவத்தே பரமபுருஷ பகவானுக்கு பிருகத்தே எல்லையற்றவரான நமக எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். தே உமக்கு. டிரான்ஸ்லேஷன். பரம முக்தி நிலையில் இருப்பவரான உம்மிடம் என்னை போன்ற ஒரு மிருகம் சரணாகதி அடைந்திருப்பதால் இந்த ஆபத்தான நிலையிலிருந்து நிச்சயமாக நீர் என்னை விடுவிப்பீர். உண்மையில் நீர் பரம கருணாமூர்த்தியாக இருப்பதால் இடைவிடாமல் என்னை காப்பாற்ற முயற்சி செய்கிறீர். உமது விரிவங்கமாகிய பரமாத்மா அம்சத்தில் எல்லா உடல் பெற்ற ஜீவன்களின் இதயங்களிலும் நீர் இருக்கிறீர். நீர் நேரடியான உன்னத அறிவென்று புகழப்படுகிறீர். மேலும் நீர் எல்லையற்றவர். முழு முதற்கடவுளாகிய உமக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிருகத்தே நமஸ்தே என்னும் சொற்கள் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரால் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது.
பிருகதே ஸ்ரீ கிருஷ்ணாய, முழு முதற் கடவுளாக இருப்பவர் பகவான் கிருஷ்ணர். விஷ்ணு தத்துவம், ஜீவ தத்துவம் மற்றும் சக்தி தத்துவம் என பல தத்துவங்கள் உள்ளன. ஆனால் அனைத்திலும் மேலாக மேலானதாக இருப்பது எங்கும் பரவியுள்ள விஷ்ணு தத்துவம் ஆகும். முழு முதற் கடவுளின் இந்த சர்வ வியாபகமுடைய அம்சம் ஸ்ரீமத் பகவத்கீதையில் பத்தாம் அத்தியாயம் நாற்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் பின்வருமாறு பகவான் கிருஷ்ணரால் விளக்கப்பட்டு உள்ளது. அதவா பகூனைதேன கிம் ஞாதேன தவார்ஜுன விஷ்டப்யாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஆனால் இந்த விவரமான விளக்கங்களின் தேவை என்ன இருக்கிறது அர்ஜுனா? என்னுடைய ஒரு சிறு பின்ன பகுதியால் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் நான் பரவி அதை தாங்குகிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தில் கூறுகிறார். இவ்வாறாக பிரபஞ்சம் முழுவதும் பகவான் கிருஷ்ணரின் விரிவங்கமாகிய பரமாத்மாவால் பராமரிக்கப்படுவதாக பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். பகவான் கர்ப்போதகசாயி விஷ்ணுவாக ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் நுழைகிறார். பிறகு அவர் தம்மை க்ஷீரோதகசாயி விஷ்ணுவாக விரிவடையச் செய்து ஜீவராசிகளின் இதயங்களிலும் அணுக்களிலும் கூட பரமாத்மாவாக நுழைகிறார். அண்டாந்தரஸ்த பரமாணு சயாந்தரஸ்தம். ஒவ்வொரு பிரபஞ்சமும் அணுக்களால் நிரப்பப்பட்டுள்ளது. பகவான் பிரபஞ்சத்தில் மட்டுமன்றே அணுக்களிலும் இருக்கிறார். இவ்வாறாக பரமபுருஷ பகவான் தமது விஷ்ணு அம்சமான பரமாத்மாவாக ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் இருக்கிறார். ஆனால் விஷ்ணு தத்துவங்கள் அனைத்துமே பகவான் கிருஷ்ணரிடமிருந்து வருகின்றனர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரி போல்.